அடுத்த ஒரு கிழமைக்கு அம்பாந்தோட்டை காலி மாவட்டம் தெற்குக்கு போக முன்னம் வவுனியாவில இருந்து வலிக்கிட்டு நீர்கொழும்புல நிப்பமா கொழும்புல நிப்பமான்ட்டு கடைசியில நீர்கொழும்புலயே அன்றிரவு நின்றுட்டேன். வழமை போல பஸ்ஸுக்குள்ள இருந்து இந்த ஹோட்டலை தான் புக் பண்ணினான். ஒரு இரவுக்கு மூவாயிரம் ரூபாய் தான் ஒரு சிங்கிள் பெட்டோட. நீங்க வெளிநாடுகள்ல இருந்து வரும்போது ஒரு இரவு நின்றுட்டு வடக்கு இல்ல கிழக்கு நோக்கி போறதுக்கோ இல்ல திரும்ப வெளிநாட்டுக்கு போகும்போது ஒரு இரவு நின்றுட்டு ஏர்போர்ட் போறதுக்கோ இது வந்து ஒரு ஸ்பாட்டான இடம். இந்த இடத்துல இருந்து ஏர்போர்ட் பத்து கிலோமீட்டர் தூரம் தான் வரும். இதுல இருந்து ஒரு ஓட்டோவோ இல்ல காரோ பிக்மியில போட்டீங்கன்னு சொல்லி சொன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் வரும் ஏர்போர்ட் போறதுக்கு. இந்த இடத்துல ஏராளமான ஹோட்டல்ஸ், ஹோம் ஸ்டே, வீலா எல்லாம் இருக்குது. நீங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயில இருந்தே ஒரு இரவுக்கு ரூம் எடுக்கலாம். அது மட்டும் இல்ல, நீர்கொழும்பு வந்து ஒரு பீச் டவுன். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், பார், கிளப் அண்டு பன் பண்றதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. இலங்கை வார அரைவாசிக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கே இருந்து தான் தங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறதும் அதே போல பயணத்தை முடிச்சு கொண்டு வெளியேறதும் இங்கே இருந்துதான். ஒரு இரவு தங்கி நின்று பன் பண்றதுக்கு அந்த மாதிரியான இடம். அதுவும் பின்னேரங்கள்ல குறிப்பா வீக்கெண்ட்ல வந்து அந்த மாதிரி இருக்கும் அந்த வைப்ஸ் நீர்கொழும்புல.